இத்தாலியில் மீண்டும் ஆடம்பரமான ரயில் சேவை ஒன்று அறிமுகமாகி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
D'accord. Moi, j'ai habité en Écosse quand j'étais jeune. Ok.
இந்த ரயில் எவ்வளவு ஆடம்பரம் என்றால் இந்திய ரூபாய் மதிப்புப்படி ஒரு நாள் இரவு இந்த ரயிலில் தங்க மூன்று லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவாகும் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் நீண்ட பயணத்திற்கு பதிமூன்று லட்சம் வரை கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இவ்வளவு லட்சங்கள் கொடுக்கும் அளவிற்கு இந்த ரயில் பயணத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்று நமக்கு தோன்றலாம். மத்திய இருபதாம் நூற்றாண்டின் அழகான லக்ஸுரி பயணத்தை நினைவூட்டும் வகையில் மீண்டும் அறிமுகமாகியுள்ள லா டோல்சே விட்டா ஓரியன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் நட்சத்திர ஹோட்டல்களில் பரிமாறப்படும் உணவு வகைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகவும் காஸ்ட்லியான மதுபானங்கள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு சேவைகளை ஒருவரால் பெற முடியுமாம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் உள்ள ஜடேருத்ரசாமி கோவிலில் தேரோட்டம் விமரசையாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். வேண்டுதல் வைத்திருந்த பல பக்தர்கள் தேரின் மீது வாழைப்பழங்களை வீசி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.